நாகர்கோவில் அருகே திருமணம் செய்வதாக ஆசை வார்த்தை கூறி என்ஜினீயரிங் மாணவி பலாத்காரம். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே உள்ள வெள்ளமடம் பகுதியைச் சேர்ந்த இருபத்திரண்டு வயது இளம்பெண் ஒருவர் சென்னையில் தங்கி அங்குள்ள ஒரு பொறியியல் கல்லூரியில் இன்ஜினியரிங் படித்து வருகிறார். அப்போது அவருக்கும் நாகர்கோவில் பெருவிளை பகுதியைச் சேர்ந்த இருபத்தைந்து வயதுடைய வாலிபருக்கும் இன்ஸ்டாகிராம் மூலம் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே பள்ளியில் படிக்கும்போதே அவர்கள் ஒன்றாக படித்து வந்துள்ளதால் இருவரும் சகஜமாக பழகி வந்தனர். இந்த நிலையில் அந்த வாலிபர் மாணவியிடம் திருமண ஆசை வார்த்தைகளை கூறி, அடிக்கடி சென்னையில் மாணவி தங்கியிருக்கும் அறைக்கு சென்று வந்துள்ளார். அப்போது மாணவியை அவர் பலாத்காரம் செய்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து அந்த வாலிபர் பலமுறை மாணவியை ஏமாற்றி பணம் மற்றும் நகைகளை வாங்கியுள்ளார். இவ்வாறு மாணவியிடம் அந்த வாலிபர் ஆறரை பவுன் தங்க நகைகளையும் ஏழு லட்சம் ரூபாயும் வாங்கியுள்ளார். பின்னர் மாணவி கொடுத்த பணத்தையும் நகையையும் திருப்பி கேட்டபோது, அந்த வாலிபர் பணத்தை திருப்பிக் கொடுக்காமல், மாணவியுடன் சேர்ந்து இருக்கும்போது எடுத்த புகைப்படத்தை சமூக வலைதளத்தில் பரப்பிவிடுவதாக மிரட்டியுள்ளார். அப்போதுதான் அந்த வாலிபருக்கு ஏற்கனவே திருமணம் ஆகியிருப்பது மாணவிக்கு தெரியவந்தது. பின்னர் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த மாணவி, இதுகுறித்து நாகர்கோவில் அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் அந்த வாலிபர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.